வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம புத்தக பயிற்சி இந்தியா மௌரியருக்கு பின்னர் அப்படிங்கிற அலகு ரெண்டு அப்படிங்கிற இதுலேருந்து புத்தக பயிற்சியை பார்க்கலாம். முதலில் கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கூற்று: இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவில் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. காரணம், குடியேறிய பார்த்தியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்ட கல கொண்டு இரண்டர கலந்தனர். ஸோ இந்த கூற்று பார்த்திங்கன்னா கூற்றின் காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். கூற்று: இந்தோ கிரேக்க ஆட்சியர்கள் அச்சு முறையை அறிமுகம் செய்து சின்னங்களும் உருவங்களும் பெயர்களும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டனர். கூற்று: இந்தோ கிரேக்கர்களின் ஆட்சியை குஷனர் முடித்து வைத்தனர். கூற்று ரெண்டு வந்து தவறு, ஆனால் கூற்று ஒன்று வந்து கரெக்டு. அவங்க தான் வந்து அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்சி இது பண்ணாங்க. பொருந்தாததை வட்டமிடுக. இதில் வந்து புஷ்யமித்திரர், வாசுதேவர், சிமுகா, கனிஷ்கர். அதில் கனிஷ்கர் தான் வந்து கரெக்ட். ஓகே, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தோ பார்த்திய அரசை நிறுவியவர் யார் அப்படின்னா கொண்ட பெர்னன்ஸ் அப்படிங்கிறது. தெற்கே டேஸ் இறப்பிற்கு பின்னர் சாதகவான வாகனர் சுதந்திர அரசர்களாயினர். அசோகர்கள். ஹாலோ எழுதிய நூலின் பெயர் சத்தாசாய். டேஸ் கண்வ சம் வம்சத்தின் கடைசி அரசராவார் சுசர்மன். குஷனர்களின் பிந்தைய தலைநகரம் டேஸ் ஆகும். பெஷாவர் அல்லது புருஷ் புருஷ்புரா. சரியா தவறா? மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னரும் மகதம் தொடர்ந்து ஒரு பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. சரி. காரவேலரை பற்றி அதிகமாக செய்திகளை நாம் ஹசித்குப்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். சரி. குந்தல சதர்கணி சாதவாகன வம்சத்தின் பத்தாவது அரசராவார். தவறு. புத்த சரி சரிதம் அஸ்வகோஷால் எழுதப்பட்டது. சரி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடைசி மௌரிய அரசை கொன்றவர் புஷ்யமித்ரர். சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் சிமுகா. குஷான பேரரசர் அனைவரின் தலை சிறந்தவர் கனிஷ்கர். கிமு இரண்டாம் நூற்றாண்டின் பகுதியில் கன்றா சமஸ்கிருத பள்ளி தலை தோங்கியது. தக்காணம். சாகர்கள் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தவர் சிர்கப். பொறுத்துக. பதஞ்சலி இரண்டாம் சமஸ்கிருத இலக்கண ஆசிரியர். அக்னிமித்ரர் மௌ மௌவிக மித்திரம். அரசர் காரவேலர் கலிங்கம். டெமிட்ரியஸ் இந்தோ கிரேக்கர். கொண்டோபெர்னஸ் இந்தோ பார்த்தியர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.